Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Ramya Today. So இன்னைக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ரொம்ப நாள் ஆச்சு நான் vlog போட்டு, எல்லாரும் கேட்டாங்க. ஓகே vlog போடலாம் இன்னைக்கு
அப்படின்னு டீயோட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ டீ குடிச்சதுக்கப்புறம் மேலே பார்த்தா பூனை கத்திக்கிட்டே இருந்தது. இறக்கி விடணும். தம்பி யாராவது வந்து இறக்கி விட சொல்லுவேன், ஏன்னா எண்ணெய் கீறி விட்டுரும். நம்ம பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வாழை மரம் நம்ம இடம் தான், நம்ம வச்சது நல்லா வளர்ந்து இன்னைக்கு நிறைய வாழைப்பழம் அந்த தண்டு எல்லாமே யூஸ் ஆகுது. பக்கத்து பக்கத்தில் அது கண்டினியூவாக வந்துட்டு தான் இருக்குது. இந்த விலாக்லாம் முன்னாடி போட்டோம். சரி உள்ளே போய் பார்க்கலாம் என்னென்ன ஒர்க் இருக்குது அப்படின்னு. நான் வந்து நார்மலாக நைட்டு வந்து ஓரளவு க்ளீன் பண்ணி இப்படி வச்சுருவேன். காலையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாத்திரம் இருக்கும், நைட் என்னென்ன சாப்பிட்டோமோ அந்த டிஃபன் பாக்ஸ் அதெல்லாம் அதெல்லாம் வந்து காலையிலே வளக்கிட்டேன். கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சிருவேன். ஆனால் இன்றைக்கி வந்து எனக்கு பெரிய வேலை இருக்குது. பூண்டு உரிக்கிற வேலையும் வெங்காயம் சின்ன வெங்காயம் உரிக்கிற வேலையும். இது சண்டே செய்ய வேண்டியது, பட் டைம் இல்லை, இப்போ செய்கிறேன். வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு கடைக்கு போயிடுவேன். ஈவினிங் கடையில் பார்க்கலாம்.
இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, நம்ம வண்டிக்கு Number Plate வந்துச்சான். சரிட்டா கால் பண்ணாங்க. டைம் பார்த்தீங்கன்னா மணி ஆறாக போகுது. ஆறு மணிக்குள்ள டெக்னீஷியன்லாம் கிளம்பிடுவாங்க. நாங்க நம்ம வண்டி இதோ அங்க நிக்க, இன்னும் நம்பர் பிளேட்லாம் இன்னும் போடல. ஸோ அப்படியே இந்த மழையில குளு குளுன்னு எப்படி இந்த ஃபர்ஸ்ட் டைம் நாம நனைய போறோம். இந்த வெயில் போய் இப்போதான் மழை வருது. ஆஷா கூட்டிக்கிட்டு போக போறோம்.
ஈவினிங் ஒரு ஃபைவ் தேர்ட்டி இருக்கும். அதுக்கே நல்லா இருட்டிட்டு மழை வர மாதிரி ஆயிடுச்சு. ஸோ ஓகே, நம்ம எப்படி இருந்தாலும் கிளம்பி Number Plate மட்டும் போட்டால் ஒரு வேலை முடியும் அப்படின்னு கிளம்பிட்டோம். ஆஷா கூட்டிட்டு வண்டியை தள்ளுறதா கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஏன்னா இப்போதானே கொஞ்சம் பிக்கப் ஆயிட்டு இருக்கு, அதனால கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. எல்லாருமே இல்லை ட்ரீட் வைக்கலையா ட்ரீட் வைக்கலையான்னு கேட்டுட்டு இருந்தாங்க. சரியான காத்து மழை வந்துட்டு இருக்கு. ஆர்ஷா வர அவ பாட்டுக்கு vlog எடுக்க ஆரம்பிச்சுட்டான். என்னைய பார்த்து பார்த்து அந்த அம்மா கண்ணாடியில பண்றதுதான் வேலையே, இப்பயும் அதான் பண்றா.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்த்தீங்கன்னா அங்கே போகிறோம்.
எங்க போறோம்?
நம்ம வந்து சீக்கிரம் போகிறோம்.
சின்ன மரத்துல.
மழை ரொம்ப அதிகமாக வர மாதிரி இருக்கு. எப்பயோ டைம் ஆயிடுச்சு. ஏன்னா போகிறதுக்குள்ளே சிக்ஸ் ஓ கிளாக் ஆகிடும்னு நினைக்கிறேன். எப்படியும் அந்த தம்பி கிளம்பிடுவான் தான் நினைக்கிறேன். இருந்தாலும் போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு போகிறோம். ஏன்னா இருந்தாங்கன்னா இன்கேஸ் அப்படின்ட்டு தான் கிளம்பிட்டோம். மழை வர்றதுக்குள்ளே அங்கே ரீச் ஆயிடலான்னு இருக்கோம், பார்க்கலாம். பார்த்தா மழையே வந்து பேஞ்சு முடிஞ்சிருச்சு, வேற வழி கிடையாது. பேஞ்சிட்டு தான் இருக்கு மழை. கேட்டதுக்கு டெக்னீஷியன் இல்லை, நீங்கள் நாளைக்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரே நாளைக்கு போகலாம் நம்ம.
இப்பயும் ஃப்ளாப் ஆகிட்டு தான் போல. மேலே பார்த்தா பயங்கரமாக இருக்குது.
இப்பயும் செமையா இருட்டிட்டு வந்துருச்சு. தம்பி சொன்னா இன்னைக்கும் ஃப்ளாப் ஆயிடும் அப்படின்ட்டான். இல்லடா போனா அவன் கண்டிப்பா ஏதாவது போட முடியும், அவங்கள்ட்ட கேட்போம், ஏன்னா போன வாட்டி வந்து போனோம்ல, அந்த ஒரு கேட்டசிக்காக பொண்ணி விடுவாங்க அப்படின்னு. தம்பியும் கிளம்பல. அங்க போய் பார்த்தோம், இருந்தான். ஆஹ் ஓகேப்பா எனக்கு பண்ணி கொடுத்துரு அப்படின்னு. ஆ பண்றேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு பண்ணான். ஆஹ் இந்த Number Plate வந்து பாத்தீங்கன்னா நம்ம தாம்பரம் வாங்கினதால அந்த இதுதான் போட்டு வந்திருந்தது. Number Plate வாங்கிட்டு நாங்கள் வந்து யூனிக்காலாம் எந்த நம்பரும் வேண்டாம், நார்மலாகவே கொடுங்க அப்படின்னு, அதுக்கெல்லாம் பைசாலாம் செட்டில் பண்ண முடியாது அப்படின்ட்டு நார்மல் நம்பர் பிளேட்டே வாங்கிட்டேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் வாங்கினது ஒரு ஒன் வீக் ஆயிருக்கும். இந்த வண்டி ஏன் வாங்கினேன், என்ன கெப்பாசிட்டி, இந்த முழு விவரத்தையும் வந்து ஒரு வீடியோவாக பண்ணியிருக்கேன். இது நான் பாப்பா கூட்டு வர்றதுக்கும் என்னோட பிஸ்னஸ்க்காக தான் மெயின் பர்பஸாக நான் வாங்கினது. ரொம்ப நாள் கனவு இப்படியோ வாங்கிட்டேன். இந்த வண்டி வாங்கி கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆகுது. அதில் ரெண்டு நாள் பார்த்தீங்கன்னா யாராவது பின்னாடி உட்கார்ந்தாதான் வண்டி ஓட்டுற மாதிரியே ஃபீல் பண்ணேன். அப்புறம் மூணாவது நாள் வந்து தனியாகவே கடைக்கு ஓட்டிட்டு வந்தேன். ஆனால் ஸ்பீட் பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து இருபது தான், அதுக்கு மேலே தாண்டாது. பயம், ஏன்னா எங்கன்னா கொண்டு போய் விட்டுருவேணும், புது வண்டி வேற, இன்சூரன்ஸ் எல்லாம் வேற இருக்கு, அப்படிலாம் பார்த்து பயந்து பயந்து ஓட்டினேன். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன் எப்படி ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லி வண்டி ஓட்டியே. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வாங்க எக்ஸ்பீரியன்ஸ் பார்க்கணுன்னா இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கீழே இருக்க என்னோட ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா, பாய்.